அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். முறையான சிந்தனைகளால் வெற்றி கிட்டுகிறது. கண்ணுறங்கா கவனத்தினால் அது காப்பாற்றப்படுகிறது. இது ஜேம்ஸ் ஆலன் கூற்று. ரோமாபுரியை ஆண்ட தத்துவ ஞானி மார்சஸ் அரேலியஸ் விதியையே வென்று காட்டுகின்ற 8 வரிகள் கொண்ட ஒரு மந்திர வார்த்தையை சொல்லி உலகுக்கு உணர்த்திவிட்டு போனதாக ரோமாபுரி சரித்திரம் சொல்லுகிறது. Our life is what our thoughts make it என்ற மந்திர சொற்றொடரின் தாக்கம் மேலை நாட்டில் பலரையும் என்று மகிழ்வாக வைத்திருக்கிறது. மகிழ்வான எண்ணங்களையே அசை போட்டுக் கொண்டிருந்தால் உங்கள் வாழ்வும் மகிழ்ச்சியாக இருக்கும். துன்பம், சோகம், அச்சம், இயலாமை, இல்லாமை, சுகவீனம் போன்றவைகளிலேயே நமது சிந்தனையும் எண்ணங்களும் வட்டமிட்டு கொண்டிருந்தால் இதற்கொப்பத்தான் நம்மை இவை இயக்கும். வாழ்க்கை என்பது ஆண்டவனால் வழங்கப்பட்ட அற்புதம், எளிதில் கிடைக்கக்கூடியது அல்ல. வாழ்க்கை என்பது வெறும் கனவல்ல. முயற்சியால் முயல்வது வாழ்வு. எனவே தான் மனித பிறவியை ஆண்டவனிடம் திருவாசகம் வேண்டி நிற்கிறது. நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு என் நண்பன் ஒருவனை சாலையிலே சந்தித்தேன். எப்படி இருக்கின்றாய் என்று கேட்டேன். அதற்கு அவன் ஏதோ இருக்கின்றேன் என்று சலிப்போடு சொன்னான். நண்பன் மட்டும் இவ்வாறு இல்லை. இன்றைக்கு நம்மில் பலர் இதே பல்லவியைத்தான் தெரிந்தோ தெரியாமலோ சொல்லிக்கொண்டே திரிகின்றோம். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? வாழ்க்கையோடு ஒட்டாத தன்மை இங்கு அதிகம். மேற்கு நாடுகளில் இதனையே கேட்டால் அவன் பதிலுக்கு நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள் என்று கேட்பான். இன்னமும் வாழ்வே மாயம், எல்லாமே விதியின் விளைவு என உளுத்துப்போன திண்ணை வேதாந்தத்தை காயத்ரி மந்திரம் போல ஜெபித்துக்கொண்டே செல்லரித்த சல்லடையாய் சாய்ந்து போகின்றார்கள். உங்களை பற்றி எப்போதும் உயர்வாகவே கருதி செயல்பட வேண்டும். மற்றவரை காணுகின்ற போதும் சரி, பழகுகின்ற போதும் சரி, நம்மில் உயர்ந்தவராக கருதி பழகிட உங்கள் உள்ளத்தை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்கு அடிப்படை நமது எண்ணங்கள் சுத்தமாக இருத்தல் வேண்டும். எண்ணங்கள் தூய்மை இல்லாது போனால் நாம் எதிர்நோக்குவது அனைத்துமே எதிர்மறையாகத்தான் இருக்கும். பழுதான எண்ணங்களை உள்ளத்தில் அமர்ந்து திரிந்தால் நீங்கள் உருக்குலைவது உறுதி. உயிர்கொல்லி நோயை விட இந்த நஞ்சான எண்ணங்கள் கொடியது. நிதானம் இல்லாத சிந்தனை, அவசரத்தில் எடுத்த முடிவுகள், கோபத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எதிர் செயல்களை செய்ய தயாராகுதல் போன்றவற்றால் நமது எண்ணங்கள் தடுமாறுகின்றன. உடலும் கெட்டுப்போய் பாதை தவறியதால் பழிக்கும் ஆளாக்கப்படுகின்றோம்.
ஸோ எண்ணங்களை வலிமையாக்கி தூய்மையாக்கி கொண்டால் நீங்கள் மட்டுமல்ல, இந்த மண்ணுலகத்தையே மகிழ்வாக வைத்து காட்ட முடியும். ஒளி ஒளியை விட விரைவாக சென்று தாக்குகின்ற சக்தி உயிருள்ளவும் உயிரற்றதும் உள்ள அனைத்து பிற நிலைகளிலேயும் நமது எண்ணத்தை செலுத்தி இயங்க வைக்க இயலும். எனவே எண்ணத்தை மலிவாக எண்ணாமல் மகிழ்ச்சியாக அசை போடுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.